Bakthi Oli மெய்யன்பர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியன் அன்பு வணக்கம். அற்புதம், ஆனந்தம். அன்பர்களே, நீங்க செய்வனருக்கு வீட்டில் வந்து பெரிய தோஷம் இருக்கு, ஏதோ சொல்றாங்க, காத்து கருப்பு இருக்கு, இப்படி கூட இருக்கலாம். காத்து கருப்பு இருக்கு செய்வனருக்கு, எங்க இருந்தா ஒன்று வந்துருச்சு உள்ள, இப்படியெல்லாம் பேசி பயம் பயந்து தினம் மகிழ்ச்சி இல்லாம இருக்கக்கூடிய குடும்பங்கள் எத்தனையோ. அங்கே போய் சாமி பார்க்குறேன், இங்கே போய் சாமி பார்க்குறேன், அங்கே அப்படிலாம் சொல்லி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். எந்த காத்து கருப்பு இருந்தாலும் சரி, செய்வனம் இருந்தாலும் சரி, அதில் ஒரு சுரு சுருக்கமான ஒரு சூட்சமம் சொல்கிறேன். நீங்கள் காலையில் எந்திரிச்சு வழக்கம் போல் வீட்டினுடைய தலைவியோ தலைவனோ நீங்கள் யாராவோ இருந்துக்குங்க, அந்த அந்த உங்கள் கணவரோ நீங்களோ காலையில் எந்திரிச்சு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சிடணும். அன்று இரவு நீங்கள் சாப்பிடக்கூடாது. எப்படி இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் சொல்றேன், உங்களுக்கே சொல்லித்தர்றேன். அன்றைய இரவு, நாளைக்கு நீங்கள் எழ போறீங்கன்னா இன்றைக்கி நைட்டு சாப்பிடக்கூடாது, நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. தண்ணியை குடிச்சிட்டு பட்டினியாக தான் தூங்கணும். தூக்கம் வருதோ வரலையோ தூங்கிருங்க, அசதியில் தூங்கிடுவீங்க, ஒரு நாள் தானே. காலைல எழுந்திரிச்சு தலை குளிச்சிடணும், சுத்தமாக தலை குளிச்சு. எத்தனை மணிக்கு? நாலு மணிக்கெல்லாம் எழுந்துடணும். எழுப்பிடுறது ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் தான் பசியில் தூங்குறீங்களா? எந்திரிச்சிட்டு காலைல சுத்தமாக முகம் மூலம் கழுவிட்டு சுத்தமாக இது பண்ணிட்டு விளக்கு ஏற்றுங்க. விளக்கெண்ணெய் விளக்கு ஏற்றணும் வீட்டில். நல்லா எப்பயும் புரிஞ்சுங்க, விளக்கெண்ணெயை தவிர நீங்கள் எந்த விளக்கும் ஏற்றக்கூடாது. சுத்தமான தேங்காய் எண்ணெயோ சுத்தமான விளக்கெண்ணெயிலே தான் விளக்கு போடணும். நெய்யெல்லாம் வேண்டாம், நெய்யெல்லாம் பொய்யா இருக்குது எல்லா இடத்துலையும். நானும் செக் பண்ணிட்டேன், நிறைய பொய்யான நெய்கள் தான் வந்துட்டு இருக்கு. ஆகவே அன்பர்களே, இதில் கவனம் வச்சுக்கோங்க. விளக்கெண்ணெய் வாங்கிங்க, கேஸ்டர் ஆயில் விளக்கெண்ணெய் வாங்கிங்க, தேங்காய் எண்ணெய் வாங்கிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சுத்தமான எண்ணெயை வாங்குங்க, அவ்வளோதான். கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஏன்னா இந்த விளக்கு ஏற்றுறதுல தான் அவ்வளோ ரகசியம் அடங்கியிருக்கு. இந்த விளக்கெண்ணெய்க்கு அவ்வளோ பவர் இருக்குது. உங்களுக்கு அதை நீங்கள் அனுபவிச்சா தான் தெரியும். அப்படி ஏற்றிட்டு காலைல எந்திரிச்சு வெறும் விரமத்தோடு எந்திரிச்சு குளிச்சுட்டு விளக்கேற்றி விநாயகரை வழிபட்டுட்டு திண்ணூறோ குங்குமமோ நீங்கள் என்ன செய்வீங்களோ பண்ணிக்கிட்டு கிழக்கு முகமாக சூரியன் உதிச்சிருக்காதப்ப அஞ்சு மணி சூரியன் உதிச்சிருக்காது, சூரியனை கிழக்கு முகமாக நின்று கும்பிடுங்க. சூரிய பகவான் நினச்சிங்க, சூரியன் வந்த மாதிரி நினச்சிட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வம் எல்லாத்தையும் வேண்டிக்கங்க. வேண்டிக்கிட்டு அந்த உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு இடத்துக்கு கொஞ்சம் நேரம் கண்ணை மூடி அமைதியாக இருந்து இருங்க. அன்னைக்கு பூரா அந்த பத்து மணி வரைக்கும், காலை ரொம்ப நேரம்லாம் இல்லை, ஒரு நாலு மணி நேரம் உங்கள் வீட்டை உற்று நோக்குங்க. அந்த மனசுக்கு உங்களுக்கு தெரியும். சாப்பிட்றதுக்கு முன்னால் பத்து மணி கூட தேவையில்ல, ஏழு எட்டு மணிக்கு சாப்பிட்ருவீங்கல்ல, அப்போ பாருங்க உங்கள் வீட்டுக்குள்ள முதல் வார்த்தை யார் உங்கள் வீட்டுக்கு வர்றா, முதல் வார்த்தை உங்கள் காதில் என்ன விழுதோ அதுவே காட்டி கொடுக்கும்.
எதுக்கோ ஒரு பேச்சுக்கு நீ விளங்க மாட்டேன்னு எங்கேயோ இருந்து வாய்ஸ் வரும், இல்லை நீ துப்பு ஏதோ ஒரு அமங்கலமான வார்த்தை வரும். எதுக்கோ யாரையோ திட்டிகிட்டு இருப்பான் எங்கேயோ, ஆனால் உங்கள் காதில் வந்து விழுவும். பக்கத்து வீட்டில் கூட திட்டிகிட்டு இருப்பான், உங்களுக்கு வந்து விழுவும். அந்த காதில் விழுந்தோன்னே இந்த மாதிரி அமங்கலமான வார்த்தைகள். ரேடியோ பா பாட்டை போகிறீங்க, சோகமான பாட்டு வருது, இது இதுதான் காட்டி கொடுக்கும் உங்களுக்கு. அதாவது இந்த வீட்டில் பிரச்சனை இருக்குங்கிறத காட்டி கொடுக்கும். ரெண்டாவது, அதை வேலை செய்ய போகும்போதோ சமையல் போகும்போதோ ஏதோ ஒன்று தட்டு தரு மாதிரி விழுந்துடும், கண்ணாடி உடையும். அதே மாதிரி கை தவறி தண்ணி கீழே கொட்டிடும். தண்ணி கீழே கொட்டுறது பெரிய சாதாரண விஷயம் இல்லைங்க. அதாவது சுடுபால் கொட்டினா கூட பிரச்சனை இல்லை, சூடாக இருக்கக்கூடியது எந்த பதார்த்தம் கீழே விழுந்தாலும் தோஷம் கிடையாது. தண்ணி டம்ளரோ தண்ணியோ கீழே கொட்டுச்சுன்னா கடுமையான தோஷம், புரிஞ்சுங்க. உங்களுக்கு ஏதோ பெரிய செலவு காத்திருக்குன்னு அர்த்தம். தண்ணியை கொட்டி விட்டான்னு சொல்லி சாதாரணமாக எடுத்துக்குங்க. தண்ணி கொட்டப்பட்டால் என்ன காரணத்துக்காக இருந்தாலும் சரிதான், தண்ணி கை தவறி கொட்டப்பட்டால் டேபிள்ல இருந்தே சிதறினா கூட சரிதான், உங்களுக்கு ஏதோ பெரிய செலவு காத்துக்கிட்டு இருக்கு, அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். இது அடிக்கடி நடந்துச்சுன்னு வச்சுங்களேன், அங்கே ஏதோ நிகழ்வு இருக்கு அந்த வீட்டுலன்னு அர்த்தம். அதே மாதிரி உங்க பையன் எடுத்தோடனே சம்பந்தமே இல்லாமல் சண்டை வரும், அடிக்கடி சண்டை வரும். நீங்க ஒன்று சொன்னா அங்கே ஒன்று சொன்னா, அப்பவும் அந்த வீட்டில் ஏதோ தர்க்கம், ஏதோ தர்க்கம் ஆனாலே அந்த வீட்டில் அண்டர்ஸ்டாண்ட் இல்லாமல் தர்க்கம் ஆயிட்டாலே கண்டிப்பாக அந்த வீட்டில் நல்ல சக்திகள் இல்லை, அங்கே ஏதோ பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் வந்து அதற்குரிய வைப்ரேஷன், அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி என்னதான் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் பாருங்க, அழுக்கு சட்டை நிறைய சேரும் இங்கே, இயற்கையாக துவைச்சிக்கலாம் மெதுவா அப்படின்னு. அதே மாதிரி பாத்திரம் சாப்பிட்டுருப்பீங்க, நிறைய க க கழுவாத பாத்திரம் நிறையா இருக்கும். அது சாயங்காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு கழுவி முடிப்பாங்க, அடுக்கி வச்சுருவாங்க அப்படி அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு. இதெல்லாம் அதற்குரிய அறிகுறிகள். அந்த வீட்டில் அமங்கலமான ஒரு சூழல் இருப்பதற்கான, அது சின்ன வீடோ பெரிய வீடோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாலே அந்த வீட்டில் வந்து நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த வீட்டில் பிறந்த குழந்தைகள், சின்ன குழந்தைங்களாம் இருக்குல்ல, சும்மா அழுதுகிட்டே இருக்கும். அது எதுக்கோ, அது உடம்பு சரியில்லாமல் கூட அழுகலாம். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு வந்துட்டாலே, குழந்தைங்க அதிகமாக அழுதுகிட்டு இருந்தாலே அந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருப்பதாக பொருள். அது குழந்தை அழுதுச்சுன்னா நம்ம சிந்திக்கணும், நமக்கு ஏதோ துன்பம். அதாவது அழுவாங்க, எல்லா குழந்தையும் அழுகுற குழந்தை தான். ஆனால் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த அழுகு சத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் அதுவும் இரவு நேரத்துல தான் அதிகமாக தூங்க விடாமல் அழுவோம். அப்படி அழுதா அந்த வீட்டுக்கு கடுமையான சோகம் இருக்கிறதாக பொருள். ஆகவே அன்பர்களே, இப்படி நிறைய நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு நான் உங்களுக்கு ரொம்ப சின்ன தீர்வு சொல்றேன், ரொம்ப சு சுருக்கமான தீர்வு, ஒன்றும் இல்லை. அமாவாசை தோறும் மகாகாளி மகாகாளி கிட்ட போயிட்டு வந்து போயிட்டு வந்துடணும். அதே மாதிரி சுடுகாட்டில் இருக்கக்கூடிய பைரவருக்கு அமாவாசையில் பகல்ல பன்னிரெண்டு மணிக்கு விளக்கெண்ணெய் விளக்கு ஏற்றி அந்த அரளி மாலை அரளி மாலையை பைரவருக்கு சுட்டிட்டு, தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காயில் விளக்கேற்றி வைக்கணும். தேங்காயை உடைச்சு அதில் விளக்கேற்றி வைக்கணும். யாருக்கு? பைரவருக்கு. தேங்காய் விளக்கு போடணும். விளக்கெண்ணெய் விளக்கு மறந்துடாதீங்க. எல்லா இடத்துலையும் நீங்கள் இனிமேல் விளக்கெண்ணெய் தான் பயன்படுத்தணும். யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க, புதுசாக உங்களுக்கு தெரியும். விளக்கெண்ணெய் விளக்கு ஏற்றி, சங்க சங்க காலத்து விஷயம் இதெல்லாம், சித்தர்கள் சொல்கிற விஷயம். விளக்கெண்ணெய் விளக்கு ஏற்றுனீங்கன்னா வினை தீரும். ஆமாம், உங்களுடைய வினை தீரும். இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. இந்த இது செஞ்சுட்டாலே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். இதுக்கு மீறி இன்னொரு விஷயம் இருக்கு, ஆஞ்சநேயர் வழிபாடு. அதே மாதிரி அசுவினி மகம் மூலம் வரக்கூடிய நட்சத்திர காலத்துல விநாயகர் வழிபாடு. இந்த மூணு மூணு நட்சத்திரங்கள்ல மட்டும்தான் விநாயகரை கும்பிடக்கூடிய டைம் என்ன? அசுவினி மகம் மூலம் வரக்கூடிய. இதை மட்டும் நீங்க செஞ்சு செய்து வந்தீர்கள் என்றால் சிறப்பு.